அவர் ஃபஸ்ட்டு வந்தோடனே மன்னிச்சுக்கோங்க, நான் செஞ்சது தப்பு தான், உங்களை இங்கே வர சொன்னது ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு, எங்களுக்கு நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டால் எங்களுக்கு வந்து கரூரில் விடலை, இல்லைன்னா நான் நேரில் வந்திருப்பேன், உங்களுக்கு என்ன வேணுமோ உதவி செய்கிறேன், உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்கிறேன், மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அழுதாரு. நாங்களும் அழுதுட்டோம் அவரை பார்த்தோன்னே. எங்ககிட்ட ஒரு மணி நேரம் பேசினாங்க, நாங்கள் தான் வெளியே வந்தோம். சார் இன்னும் நிறைய பேர் வெயிட்டிங் பண்ணுறாங்க, அதனால நாங்கள் கிளம்புறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழணுங்க, அதுக்காக நாங்கள் வெளியே வந்துட்டோம். எங்கள் மனிதாபிமானத்தை
அம்மா, அவர் ஒரு மணி நேரம் பேசுனதுல உங்களுக்கு அவர் சொன்ன ஆறுதல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சா? அவர் வந்து ஏதாவது மன
யார் ஆறுதல் சொன்னாலும் எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாது. என் பேத்திங்க என் மருமக வந்து நின்னாதான் எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியும். யாருமே இதெல்லாம் வந்து குற்றமே சொல்ல முடியாது. என்ன ஜிஹெச்சுக்கு கொண்டுட்டு போகாமல் தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருந்தா நீங்கள் என் பிள்ளைங்க பொழைச்சிருக்குங்க. எதையாவது ஒன்றையாவது கொடுத்துருந்தா நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம். எவ்வளோ காசு கொடுத்தாலும் இது ஈடாகாது, யார் ஆறுதல் சொன்னாலும் ஈடாகாது.